வணக்கம், நான் subaveerapandian. அறிவியலின் அளவுகோல் என்பதே அன்றாடம் மாறிக்கொண்டிருப்பதுதான். நேற்றைய அறிவு இன்றைய அறியாமையாக ஆகிவிடக்கூடும். சென்ற நூற்றாண்டின் இறுதியில் அல்லது பிற்பகுதியில் உளவியல் நுண் அறிவு அளவுகோல், அதாவது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் என்பது மிக முக்கியமானதென்று கருதப்பட்டது. அதை பிரிட்டனில் பிறந்த ஜெர்மானியரான ஹான்ஸ் ஐசன்க் அதனை முன்மொழிந்தார். வேறு சில உளவியலாளர்களும் அதனை வழிமொழிந்தனர். பிறகு ஆல்ஃபிரட் பினக் என்பவர் அந்த சோதனை முறைகளை விளக்கப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு அதற்கு எதிரான கருத்துகளும் உருவாகி இருக்கின்றன. ஒருவரினுடைய மூளையினுடைய திறன் அதனை அவருடைய இயல்பான வயதினால் வகுத்து நூறு கொண்டு பெருக்குகிற போது வருகிற எண்ணிக்கை தான் ஒருவரினுடைய IQ, இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் என்று சொல்லப்பட்டது. இப்போது அதற்கு எதிரான கருத்துகள் குறிப்பாக ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகளில் எழுந்திருக்கிறது. இவர்கள் இதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கருப்பின மக்களாகிய எங்களின் தரத்தை குறைத்து மதிப்பிடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதே போல ஸ்பானிஷ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களையும் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். இந்த IQ என்பதெல்லாம் போலித்தனமானது, ஏற்கக்கூடியதில்லை என்று ஒரு கருத்து இப்போது எழுந்திருக்கிறது.